Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. Puthithu நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு வணக்கங்கள். நாங்கள் வாக்குப்பொட்டி நிகழ்ச்சியில் சந்தித்திருக்கின்றோம். கடந்த முறை ரணில் விக்ரமசிங்க பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். அவருடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, அவர் ஜனாதிபதியாகுவதற்கான சாத்தியங்கள் என்ன, அல்லது தடைக்கற்களாக என்னவெல்லாம் இருக்கின்றன என்பது பற்றியெல்லாம் நாங்கள் பேசியிருந்தோம். இன்றைய நிகழ்ச்சியில் சஜித் பிரேமதாச பற்றி நாங்கள் பேசப் போகின்றோம். அதற்கு முன்னதாக சிங்கள சமூகத்தில் உள்ள சாதி பற்றி நாங்கள் சற்று தெரிந்து கொண்டால் நான் பேசுவதை நீங்கள் இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியும் என்பதால் சிங்கள சமூகத்தில் உள்ள பிரதான சாதி அமைப்பை பற்றி நான் தெரியப்படுத்தி பேசினால் உங்களுக்கு பின்னர் நான் பேசுகின்ற விடயங்களை புரிந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். சிங்கள சமூகத்தில் இரண்டு பிரதான சாதிகள் இருக்கின்றன. ஒன்று மேல் சாதி, அதை கண்டியன் சாதி என்றும் சொல்வார்கள். அடுத்தது தாழ்த்தப்பட்ட அல்லது பிற்படுத்தப்பட்ட சாதி, அதை தெற்கு சாதி என்று சொல்வார்கள். இந்த மேல் சாதி என்பவர்களில் கொவிகம என்கின்ற சாதி பிரிவினர் அரசியலில் மிகவும் செல்வாக்கு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதியானவர்களே கொவிகம சாதியினர் தான் என்கின்ற எழுதப்படாத விதி ஒன்றும் இருக்கிறது. இவர்களில் அரசியலில் யார் யாரெல்லாம் இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், இந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் அவர்களின் அந்த பரம்பரை பெயரை வைத்து நீங்கள் இலகுவாக தெரிந்து கொள்ளலாம். முதியன்சே, அப்புஹாமி, நவரத்ன, அதே போன்று ஜெயதிலக, ஜெயவர்தன, ராஜபக்ஷ, கிரியல்ல, விஜயவர்தன, ஆராய்ச்சி, விதான, பண்டார நஸ்தம மற்றும் திசாநாயக்க போன்ற பரம்பரை பெயரை கொண்டவர்கள் அரசியலில் இருக்கின்றவர்களை நீங்கள் பார்த்தால் அநேகமாக இந்த கொவிகம என்கின்ற மேல் சாதி பிரிவைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களில் இலங்கை அரசியலில் மிக முக்கியமான ஆளுமையை உள்ளவர்களாக இருந்த பலரை உங்களுக்கு சொன்னால் இந்த கொவிகம சாதியினர் எந்த அளவு இந்த அரசியலில் இந்த இடத்தை பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக இலங்கையின் மூன்றாவது ஜனாதிபதி பிரதம மந்திரியாக இருந்த ஜோன் கொத்தலாவல, நான்காவது பிரதம மந்திரியாக இருந்த S W R D Bandaranaike, அதே போன்று ஐந்தாவது பிரதமராக இருந்த தஹநாயக்க, முன்னாள் அமைச்சர் காமினி திசாநாயக்க, தற்போதைய ஜனாதிபதியும் ஜனாதிபதி வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் எல்லாம் இந்த கொவிகம என்கின்ற சாதி பிரிவை சேர்ந்தவர்கள். அப்படி என்றால் உங்களுக்கு புரிந்திருக்கும் இலங்கை அரசியலில் கொவிகம சாதி பிரிவினர் எந்த அளவு முக்கியமானவர்களாக இருந்தார்கள் என்று நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது, அதாவது கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவான அந்த தேர்தலின் போது வாசுதேவ நாணயக்காரவிடம் ஊடகவியலாளர்கள் ஒரு கேள்வியை எழுப்புகின்றார்கள். இந்த நாட்டில் பௌத்த சிங்களவர்கள் மட்டும்தான் ஜனாதிபதியாக தெரிவாக முடியுமா என்று அவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு வாசுதேவ நாணயக்காரர் ஒரு பதிலை சொல்லியிருந்தார். பௌத்த சிங்கள மற்றும் கொவிகம சாதி பிரிவைச் சேர்ந்தவர்கள் மட்டும்தான் ஜனாதிபதியாக முடியும் என்று அவர் கூறியிருந்தார். அது கொவிகம சாதியினர் இந்த நாட்டின் அரசியலில் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றார்கள் அல்லது எவ்வாறான இடத்தை பிடித்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை புரிய வைப்பதற்காக வாசுதேவ நாணயக்கார அவ்வாறான ஒரு பதிலை கூறியிருந்தார். அப்படி என்றால் கொவிகம சாதியினர் இந்த நாட்டில் அரசியல் தளத்தில் பிடித்து வைத்திருக்கின்ற இடம் என்ன என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். சரி, அதை நாங்கள் ஒரு பக்கம் வைத்து விடுவோம். சஜித் பிரேமதாசா யார்? அவர் சிங்கள சாதியில் எந்த பிரிவில் இருக்கின்றார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சஜித் பிரேமதாச சிங்கள சாதி அமைப்பில் பிற்படுத்தப்பட்ட அல்லது தாழ்த்தப்பட்ட ஒரு சாதி பிரிவைச் சேர்ந்தவர். மிக சரியாக சொன்னால் உடுப்பு துவைக்கும் அல்லது டோபி என்கின்ற என்று நாங்கள் கூறுகின்ற அந்த தொழிலை செய்கின்ற சாதி பிரிவிலிருந்து வந்தவர் சஜித் பிரேமதாச. நான் முன்ன சொன்னேன், கொவிகம சாதியினர் தான் இந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கு தகுதியானவர்கள் என்கின்ற எழுதப்படாத விதியொன்று இருந்த போதும் அதை உடைத்து, அப்படி இல்லை, தாழ்த்தப்பட்ட சாதியினரும் இந்த நாட்டை ஆளலாம் என்கின்ற ஒரு விதியை மாற்றியவர் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச. ரணசிங்க பிரேமதாச நான் கூறியது போன்று தாழ்த்தப்பட்ட உடுப்பு துவைக்கும் சமூகத்திலிருந்து சாதியிலிருந்து வந்தவராக இருந்தாலும் கூட அவர் அரசியலுக்குள், குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சிக்குள் போராடி, மிகவும் போராடி வென்று அந்த இடத்தை அவர் கைப்பற்றியிருந்தார். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளும் அவருக்கு அந்த போராட்டத்தின் மூலம் ஒரு இடம் கிடைத்திருக்கின்றது, கிடைத்திருந்தது. ஆனால் சஜித் பிரேமதாசாவுக்கு அவ்வாறானதொரு இடம் கிடைக்கவில்லை என்பது கவலையான ஒரு விடயம். சாதி ரீதியாக அவருக்கு அந்த இடம் மறுக்கப்பட்டது என்பதால் அதை கவலையான விடயம் என்று சொல்கின்றேன். சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவராக இருந்து அந்த கட்சிக்குள் இருந்து தனது அரசியலை வளர்த்துக் கொள்ளலாம் என்று நம்பியிருந்தார். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க கொவிகம சாதியைச் சேர்ந்தவர் என்பது மட்டுமன்றி அவரை சுற்றி இருப்பவர்களில் அதிகமானோர் கொவிகம சாதியினராக இருப்பதால் சஜித் பிரேமதாச ஓரங்கட்டுப்பட்டு கொண்டே வந்தார். ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து கொண்டு தனது அரசியலை முன்னெடுத்து செல்லலாம் என்று ஆரம்பத்தில் சஜித் பிரேமதாச நம்பியிருக்கக்கூடும். அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவராக இருந்தாலும் கூட அவருக்குரிய இடம் வழங்கப்படவில்லை என்பது ஒரு கசப்பான உண்மை. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க கொவிகம சாதியைச் சேர்ந்தவர் என்பதாலும் ரணில் விக்ரமசிங்கவை சுற்றி இருந்தவர்கள் அல்லது ஐக்கிய தேசிய கட்சியில் அதிக ஆதிக்கம் செலுத்தியவர்கள் கொவிகம என்கின்ற உயர் சாதியைச் சேர்ந்தவர்களாக இருந்ததாலும் சஜித் பிரேமதாச ஓரங்கட்டப்பட்டார். இவ்வாறான ஒரு நிலையில்தான் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருந்து கொண்டு தனது தந்தையை போன்றோ போராடி தன்னுடைய இடத்தை பிடித்துக் கொள்ளலாம் என்று ஒரு கட்டத்தில் அவர் நம்பினார். அதனால் தான் அவர் கடந்த முறை ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருந்து கொண்டே ஜனாதிபதி வேட்பாளராகி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார். ஆனால் அந்த தேர்தல் முடிவடைந்ததும் சஜித் பிரேமதாச ஒரு அறிக்கை அறிக்கை விடுத்தார். எனது கட்சி தலைவரே வஞ்சகம் செய்து என்னை தோற்கடித்து விட்டார் என்பது போன்ற அர்த்தப்பட அவர் ஒரு அறிக்கையினை விட்டிருந்தார். அப்படியென்றால் அவர் கட்சிக்குள் இனி இருப்பது இருந்து கொண்டு தனது அரசியலை கொண்டு செல்ல முடியாது என்கின்ற ஒரு நிலைக்கு வந்ததால் தான் பின்னர் அவர் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் கட்சியை உருவாக்கியதும் அதில் அவர் தலைவரானதும் இப்போது அவர் ஒரு வேட்பாளராக அதில் களமிறங்கி இருப்பதும் அவருடைய ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருந்து கொண்டு எதையும் சாதிக்க முடியாது, எனது அரசியலை முன்கொண்டு செல்ல விடமாட்டார்கள் என்கின்ற இறுதி முடிவை எடுத்ததனால் தான் அவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் பக்கம் வந்து அந்த கட்சியை உருவாக்கி அல்லது அந்த கட்சியை பெற்றுக்கொண்டு இன்று ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கின்றார். ஆனாலும் இந்த கொவிகம மேல் சாதியினருக்கு சஜித் பிரேமதாசாவை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை என்பதை அவ்வப்போது இந்த தற்போதைய ஜனாதிபதி தேர்தல் மேடைகளிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது தேர்தல் மேடைகளில் ஏனைய அரசியல் போட்டியாளர்களை, ஜனாதிபதி வேட்பாளர்களை பற்றி பேசுவதையும் சஜித் பிரேமதாசா பற்றி பேசுவதையும் நன்கு உற்று கவனித்தால் சஜித் பற்றி பேசும்போதோ ஒரு நையாண்டி கிண்டல் உள்ள ஒரு தொனியில் பேசுவார். அதற்கு என்ன காரணம் என்பதை உங்களால் இப்போது புரிந்து கொள்ள முடியும். அண்மையில் சஜித் பிரேமதாசா பற்றி பேசும்போது ரணில் விக்ரமசிங்க, அதற்கு முன்னர் ஒரு விடயத்தை கூற வேண்டும். முன்னரெல்லாம் சொல்வார்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆங்கிலம் தெரியாது, இவர் ஆங்கிலம் தெரியாத ஒருவர் ஜனாதிபதியாகி ஆ எதை செய்ய போகின்றார், இந்த நாட்டை எவ்வாறு கொண்டு செல்ல போகின்றார், வெளிநாட்டு உறவுகளை எல்லாம் இவர் எவ்வாறு ஆஹ் தன் வசமாக்கிக் கொள்ளப் போகின்றார், ஆங்கிலம் தெரியாதவர் என்றெல்லாம் சஜித் பிரேமதாசா பற்றி ஒரு போலி பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையாகவே சஜித் பிரேமதாசாவுக்கு நன்றாக ஆங்கிலம் தெரியும். எந்த அளவு இப்போது அவர் சஜித் பிரேமதாசாவினுடைய ஆங்கிலத்தை பற்றி ட்ரோல் பண்ணுகிறார்கள் என்றால், இந்த மனிதனின் ஆங்கிலத்தை விளங்கிக் கொள்வதென்றால் கையில் ஒரு டிக்ஷனரியை, ஆங்கில அகராதியை கையில் வைத்துக் கொண்டுதான் இந்த மனிதனின் பேச்சை விளங்க வேண்டி இருக்கிறது. அவ்வளவு கடினமான சொற்களை எல்லாம் இவர் வந்துட்டு தனது பேச்சில் இலகுவாக மிகவும் லாவகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்கின்ற அளவுக்கு அவருக்கு ஆங்கிலம் தெரியும். இந்த ஆங்கில புலமை பற்றி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் ஒரு பிரசார மேடையில் பேசும்போதோ சஜித் பிரேமதாச ஒரு ஆங்கில வகுப்பெடுத்தால் அந்த வகுப்புக்கு ஷேக்ஸ்பியரை வந்து விடுவார் என்று சொல்கின்றார். இது சஜித் பற்றி ஒரு ஒரு கிண்டல், ஒரு நையாண்டி. நீங்களும் ஆங்கிலம் பேசலாமா, நீங்களும் ஜனாதிபதி தேர்தலுக்கு போட்டியிட வரலாமா என்கின்ற ஒரு உயர் வர்க்க பார்வையிலிருந்து ரணில் விக்ரமசிங்க கூறியது போன்றே நமக்கு தெரிகிறது. ஒரு மேலாதிக்கம், ஆஹ் ஒரு மேலாதிக்க துணி அதில் இருந்ததை நம்மால் கவனிக்க முடிகிறது. அதே போன்று இன்னொரு விடயம் சொல்லியிருந்தார், அனுர திசாநாயக்கவிடமே சஜித் பிரேமதாச தோற்று விடுவார் என்று ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்தார். உண்மையாகவே ஒரு களத்தில் என்னுடன் ஒருவர் போ சண்டைக்கு வருகிறார், போராடுகிறார், போட்டிக்கு வருகிறார் என்றால் என்னிடம் நீ தோற்று போய் விடுவாய், என்னிடம் இவர் தோற்று போய் விடுவார் என்றுதானே நாங்கள் சொல்ல வேண்டும். இவர் ரணில் விக்ரமசிங்க என்ன சொல்கிறார் என்றால், அனுர திசாநாயக்க குமார திசாநாயக்கவிடமே சஜித் தோற்று விடுவார் என்று இவரை டார்கெட் எல்லாமே, இவர் குறிவைத்து அம்பறிவது எல்லாமே அல்லது நையாண்டி பண்ணுவது எல்லாமே ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாசவை பற்றியதாகவே இருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், இதில் ஒரு அந்த சாதி மேலாதிக்க அந்த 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 போக்கை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனால் தான் நான் அந்த ஆரம்பத்தில் இந்த இவர்களுடைய சாதிகளை பற்றி நான் உங்களுக்கு சற்று விளங்கப்படுத்தி இருந்தேன். சஜித் பிரேமதாசாவின் பலம் பலகீனம் அல்லது அவர்கள் அவர் மீது சொல்லப்படுகின்ற சில விமர்சனங்கள் பற்றி நாங்கள் இப்போது பார்க்கலாம். உதாரணமாக சஜித் பிரேமதாசாவை ஒரு இனவாதி என்கின்ற ஒரு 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 கட்டமைப்பை அவரை அந்த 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 ஒரு ஒரு கட்டமைப்புக்குள் அவரை கொண்டு வருகின்ற சில பேச்சுகளும் விமர்சனங்களும் கூட அரசியல் அரங்கில் இருக்கிறது. அதற்கு உதாரணமாகவே சில சில விடயங்களை கூறுவார்கள். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் சஜித் பிரேமதாச கலாச்சார அமைச்சராகவும் இருந்தார். வீடமைப்பு கலாச்சார அமைச்சராகவெல்லாம் இருந்தார். அந்த கலாச்சார அமைச்சராக இருந்தபோது இந்த ஹொரவப்பத்தானையில் இருக்கிற இந்த கிரலாகல தூபியில முஸ்லிம் மாணவர், தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற முஸ்லிம் மாணவர்கள் சிலர் இந்த கிரலாகல தூபியில ஏறி படம் எடுத்து அதை சமூக வலைத்தளங்கள்ல விட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அந்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அதன்போது இந்த விடயம் சஜித் பிரேமதாசவிடம் கொண்டு செல்லப்பட்ட போது சஜித் பிரேமதாச கலாச்சார அமைச்சர் என்கின்ற வகையில் அந்த இளைஞர்களை விடுவிப்பதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று முஸ்லிம் தரப்பிலிருந்து அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. சஜித் பிரேமதாச நினைத்திருந்தால் அவர்களை விடுவித்திருக்கலாம் என்று. இந்த விடயத்தில் எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கிறது. அதாவது முஸ்லிம் சமூகத்திலிருந்து சிலர் இவ்வாறு சொல்லுவதில் எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கின்றது. அதே விடயத்தை சஜித் பிரேமதாசவும் கூறியிருந்தார். இப்ப சஜித் பிரேமதாசவிடம் சென்ற முஸ்லிம் அரசியல்வாதிகள் இந்த மாணவர்கள் தெரியாத்தனமாக அந்த தூபியில ஏறி இப்படி படம் எடுத்து அதை இந்த சமூக வலைத்தளத்தில் போட்டுட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது, அவங்கள மன்னிச்சிடுங்க, மன்னி அவங்களுக்கு ஒரு மன்னிப்பு ஒன்று வழங்குங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சஜித் பிரேமதாச சொல்லியிருந்தார், ஒரு பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் என்கின்ற வகையில மா மற்ற ஒரு சமூகம் வந்துட்டு புனிதமாக கருதுகின்ற ஒரு இடத்தை இவர்கள் தெரியாது என்று சொல்வதை வந்துட்டு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு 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 பௌத்த சிங்கள மக்கள் வந்துட்டு புனிதமாக வணங்குகின்ற ஒரு இடத்தில் ஒரு இடத்தின் மேல் இவர்கள் ஏறி அதை ஒரு அந்த பௌ ஒரு புனித தன்மைக்கு மாசு கற்பிக்கின்ற வகையில ஒரு பல்கலைக்கழக மாணவர்கள் தெரியாத்தனமாக நடந்து விட்டார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சஜித் பிரேமதாச சொல்லியிருந்தார். அப்படி அவர் சொல்வதில் எந்தவித பிழையையும் உண்மையாகவே காண முடியவில்லை. இப்போ ஒரு தூபி இருக்குது, சாதாரணமாக ஒரு பள்ளிவாசலின் ஒரு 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 மேலுக்கு இருக்கிற ஒரு டோம்ல ஒரு பள்ளிவாசலுக்கு அல்லது உள்ள வந்து இப்போ அதை புனிதமாக முஸ்லீம்கள் மதிக்கும் போதோ மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் செருப்பு காலுடன் அல்லது சப்பாத்து காலுடன் வந்து அவர்கள் அதுக்குள்ளே இருந்த ஒரு செல்ஃபி எடுத்து அதை ஃபேஸ்புக்கில் போட்டால் முஸ்லீம்கள் அதை ஜீரணிப்பார்களா என்கின்ற ஒரு கேள்வியை, ஒரு நியாயமான கேள்வியை நான் முன்வைக்கின்றேன். எனவே சஜித் பிரேமதாசா அப்படி சொன்னதில் எந்த தப்பையும் தவறையும் காண முடியவில்லை. அவர் என்ன சொன்னார், சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி இந்த விடயத்தில் சட்ட ரீதியாக இதை கையாண்டு விட்டு செல்லட்டும் என்று சொன்னார். எனவே சஜித் பிரேமதாசா அந்த இளைஞர்களை சட்டத்தை மீறி தண்டிக்கவில்லை, அவர் சட்டத்தை மீறி காப்பாற்றவில்லை என்பதுதான் முஸ்லிம்கள் தரப்பில் இருந்து சொல்லப்படுகின்ற சஜித் பிரேமதாசா மீதான ஒரு குற்றச்சாட்டாக அல்லது விமர்சனமாக இருக்கிறது. அவர் கலாசார அமைச்சராக இருந்தார். அவர் நினைத்திருந்தால் அந்த பிள்ளைகளை வந்துட்டு அந்த பிரச்சனையிலிருந்து அப்படியே கலட்டி விட்டிருக்கலாம். ஆனால் அவர் செய்யலை என்று சொன்னாங்க. சட்டத்தை மீறி அவர் அந்த இளைஞர்களுக்கு மன்னிப்பளிக்கவில்லை என்று சொன்னார்களே தவிர சட்டத்தை மீறி அந்த இளைஞ இளைஞர்களை சஜித் பிரேமதாச ஒருபோதும் தண்டிக்கவில்லை என்பதுதான் உண்மை விடயமாகும். அதே போன்று சஜித் பிரேமதாச மீது இன்னும் சில குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. உதாரணமாக அவர் வீடமைப்பு அதிகார வீடமைப்பு அமைச்சராக இருந்த போது பல்வேறு வீட்டு திட்டங்களை அவர் நிர்மாணித்து வழங்கியிருந்தார். ஆனால் முஸ்லிம்களுக்கு அவர் எத்தனை வீடுகளை வழங்கி இருக்கின்றார் என்று சொல்லுங்களேன் பார்ப்போம் என்று முஸ்லிம் சமூகத்தில் சஜித் பிரேமதாச மீதான ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. நாங்கள் அந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் நூறாவது வீட்டு திட்டத்தை கையளிக்கும் ஒரு நிகழ்வை ஒரு விளம்பரமாக வீடமைப்பு அமைச்சினால் பத்திரிகைகளுக்கு ஒரு விளம்பரம் செய்திருந்தார்கள். அதில் நூறு வீட்டு திட்டங்களையும் சொல்லி எந்தெந்த ஊர்களுக்கு வழங்குவதாக இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். அதில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முஸ்லிம் பேர் கொண்ட ஊர்களில் வீட்டு திட்டங்கள் அமைக்கப்பட்டிருந்ததை நாங்கள் அவதானிக்க முடிந்தது. ஆனால் அவர் எந்த அளவு முஸ்லிம்களுக்கு வழங்கினார், அவர் வழங்கவில்லை என்கின்ற அந்த குற்றச்சாட்டுக்கு இதுவரையில் சஜித் பிரேமதாச அணியிலிருந்து அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி அணியிலிருந்து ஒரு துல்லியமான விளக்கம், ஒரு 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 ஃபிகரோட இத்தனை வீடுகள் நாங்கள் கட்டினோம், இத்தனை வீடுகளை நாங்கள் கொடுத்தோம், முஸ்லிம்களுக்கு இத்தனை வீடுகள் கொடுத்தோம், ஆஹ் என்ன ஆஹ் வீதாசாரப்படி அடிப்படையில் நாங்கள் சரியாக தான் வழங்கி இருக்கோம், நாங்கள் யாரையும் ஓரங்கட்டவில்லை, முஸ்லிம்களை முஸ்லிம்களுக்கு வீடுகள் வழங்கவில்லை அல்லது குறைவாக வழங்கி இருக்கின்றோம் என்பது பொய் என்கின்ற வகையில் ஒரு தெளிவை இதுவரையில் சஜித் அணியினர் வழங்கவில்லை என்பதால் தான் அவர்கள் மீதான அல்லது சஜித் மீதான இந்த குற்றச்சாட்டு மிக நீண்டு கொண்டே செல்கிறது. உதாரணமாக அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்களுக்கு எதிராக அரசியல் பரப்பில் குறிப்ப முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு அவர்கள் உடனுக்குடன் பதில்களை வழங்குகின்றார்கள் அல்லது பொய்யான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கும் போது முன்வைக்கப்படும் போது அதற்கு எதிராக அவர்கள் சட்ட நடவடிக்கைக்கு செல்கின்றார்கள். ஆனால் சஜித் பிரேமதாச அணியினர் தங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்வதில் ஒரு மெத்தன போக்கு காணப்படுவதை அவதானிக்க முடிகிறது. இது சஜித் பிரேமதாசாவுக்கு எதிரான விமர்சனங்கள் மேலெழுவதற்கும் அதனூடாக சஜித் பிரேமதாசாவுக்கு இந்த தேர்தலில் ஒரு தொகை வாக்குகள் குறைவதற்கும் ஒரு சாத்தியம் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். என் மீதான விமர்சனங்களை நான் ஒரு தனிநபர் என்பதால் என் மீது வீசப்படுகின்ற ஒரு விமர்சனத்தையோ அல்லது ஒரு ஊடகவியலாளர் மீது என்கின்ற விமர்சனத்தையோ நான் கடந்து சென்று விடலாம். ஆனால் ஒரு அரசியல்வாதி இந்த நாட்டின் ஆட்சியாளராக ஜனாதிபதியாக போட்டியிடுகின்ற ஒருவர் பற்றி ஒரு சமூகத்துக்கு எதிராக அல்லது ஒரு சமூகத்தை புறக்கணித்து அவர் செயற்பட்டார் என்கின்ற குற்றச்சாட்டு பாரதூரமானது. எனவே சஜித் பிரேமதாச குறித்து சொல்லப்படுகின்ற இவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு அவர் தரப்பு அல்லது அவர் பதிலளித்தே ஆக வேண்டும். அவர் பதிலளிக்காவிட்டால் அந்த குற்றச்சாட்டுகளை நம்பியிருக்கின்ற மக்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்பார்களா என்கின்ற கேள்வி இருக்கிறது. நாம் சில தரப்பு மக்களை முஸ்லிம் சமூகத்துக்குள் நாங்கள் கண்டு பேசுகின்ற போது இந்த குற்றச்சாட்டுகளை அவர்கள் அடுக்கி கொண்டு செல்கின்றார்கள். அவர் எத்தனை வீடு கட்டினார், வீடு அமைச்சா வீடு அமைப்பு அமைச்சராக இருந்து இருக்கின்ற போது எத்தனை வீடு கட்டினார், முஸ்லிம்களுக்கு எத்தனை வீடு கொடுத்தார், நீங்க கேட்டு பாருங்களேன் என்று முஸ்லிம் மக்கள் கேட்கிறாங்க. அவ்வாறான விமர்சனங்களை அல்லது அவ்வாறான குற்றச்சாட்டுகளை சஜித் தரப்பினர் உள்வாங்கி அதற்கான பதிலை வழங்குவது சஜித் பிரேமதாசவுக்கான வாக்குகளை பெற்றுக்கொள்வதில் உள்ள இடையூறுகளை களையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே சஜித் பிரேமதாச பற்றி இவ்வாறான பல்வேறு விமர்சனங்களும் அவருடைய பலம் பலகீனங்கள் இருந்தாலும் கூட அவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியைச் சேர்ந்தவர் என்பதால் இந்த அரசியல் அரங்கில் அரசியலில் செல்வாக்கு செலுத்துகின்ற உயர் சாதியினரால் அவர் வேண்டுமென்றே ஓரங்கட்டப்படுகிறார், ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார், ஓரங்கட்டப்பட்டு வருகிறார் என்பதை நாங்கள் மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு நேர்மையாக சிந்திக்கின்ற சமூகங்களைச் சேர்ந்த ஒரு பிரஜை துணையாக இருக்க முடியாது. எனவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற சஜித் பிரேமதாசவுக்கு இந்த தேர்தல் எவ்வாறான ஒரு முடிவை கொடுக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றுமொரு வாக்குப்பட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம். மற்றுமொரு பிரதான வேட்பாளர் பற்றி அலசுவோம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.